மனுஷனுடைய கேரக்டர் என்பது மாத்திரம் அவனை மாத்துறது ரொம்ப ஈஸியான ஒரு காரியமே கிடையாது. இப்போ ஆண்டவர் எப்படி இந்த குணாதிசயங்களை மாற்றுறார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நமக்கு சில சூழ்நிலைகளை தேவன் தரார். நம்மெல்லாம் என்ன நினைப்போம்னா, இந்த சூழ்நிலை தான் எனக்கு ஒரு பெரிய தடைக்கற்களா இருக்க போகிறது, இந்த சூழ்நிலையிலிருந்து தேவனை விடுதலையாக்கணும், இந்த சூழ்நிலையிலிருந்து எனக்கு ஆண்டவர் சுமூகமாய் நடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி நம்மெல்லாம் அன்றாட நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெபிப்போம். Everyone will pray, ஆண்டவர் இந்த பிரச்சனையை மாத்திரம் நீக்கிடுங்க ஆண்டவர், இந்த சூழ்நிலையை மாத்திரம் மாத்திருங்க, இந்த வியாதியை மாத்திரம் குணமாக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதற்கு பின்னாடி ஒரு பெரிய திட்டம் ஒன்று ஒளிந்திருக்கிறது. புரிஞ்சுக்கிறவன் தான் ஆவினால் நடத்தப்படுகிற ஒரு விசுவாசி. ஏன்னா ஒவ்வொரு சூழ்நிலைகளும் ஒவ்வொரு பிரச்சனையும் ஒவ்வொரு காரியமும் ஒரு காரியத்தை செய்யும். என்ன தெரியுமா? உன்னுடைய கேரக்டர் தேவன் மாத்துவார். உன்னுடைய கேரக்டரை மாத்தி தான் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை தருவார். God never blesses a Hitler. ஒரு பெரிய ஒரு ஹிட்லர் மாதிரி ஒரு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒருத்தனை பார்த்து அவன் ஆசீர்வாதங்கள் மேல ஆசீர்வாதம் தருவாரா? இல்லை, தரமாட்டார். அந்த ஹிட்லரை ஆடை போல மாத்துவார், மாத்தி தான் ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் புரியுது? சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? அப்ப ஏன் உபத்திரவம், ஏன் பாடுகள், ஏன் பிரச்சனைகள், ஏன் ப்ரெஷர், ஏன் காரியங்கள் அப்படின்னா எல்லாமே ஒரு காரியத்தை செய்யுது. என்ன தெரியுமா? உன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வேலையில உங்களை ஆண்டவர் சில சூழ்நிலைகளை நடத்துவார், சில பிரச்சனை நடத்துவார். உனக்கு ஒண்ணுமே புரியாது. நீ ஜெபிப்ப, டெய்லி ஃபாஸ்டிங் போட்டு 40 நாள் ஃபாஸ்டிங் போட்டு ஒரே ஒரு காரியத்தை, ஆண்டவர் இந்த பிரச்சனையை மாத்திரம் நீக்கிடுங்க ஆண்டவர், இந்த சூழ்நிலையை மாத்திரம் மாத்திருங்க. நான் ஒன்று சொல்லுவேன், இனியோட அதை அதுக்காக ஜெபிக்கிறதை நிறுத்திடுங்க. ஏன் தெரியுமா? அந்த பிரச்சனைக்குள்ளாக தேவனை நடத்தி சென்று உன் குணாதிசயத்தை மாற்றி உன்னை ஆசீர்வதிக்க போறார். எத்தனை பேர் அதை நம்புறீங்க?